ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது பிப்ரவரி ஒன்று தைப்பூசத்தன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா ஒரு சில கிரக மாற்றங்களோடு ஏற்பட இருக்கிறதுனால நிறைய ராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில எதிர்மறையான பலன்களும் கிடைக்க இருக்குங்க. அதில் மகர ராசினியர்களாகிய நீங்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்களானது உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக தாங்க இருக்க போகுது. அதுக்கான ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ வந்து நடக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாதம் மாதம் பௌர்ணமி வர்றது வழக்கம்தான். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே தனி சிறப்போடுகளோடு தான் வந்து இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பௌர்ணமி முருகப்பெருமானுக்கே உரிய அற்புதமான தைப்பூச திருநாளோடு வந்திருக்கு. தைப்பூசம் எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய விஷயங்கள் தைப்பூசத்தை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இருந்தாலுமே கூட இந்த பௌர்ணமிக்கு அப்படின்னு இன்னும் நிறைய சிறப்பு இருக்குங்க. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாக போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பௌர்ணமியில் சந்திர பகவானை தரிசனம் செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், உங்கள் மனசுக்கு அமைதி இல்லாமல் போகிறது, வேலை இல்லை, இந்த மாதிரி என்னென்ன காரணங்களாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த பௌர்ணமியில் வழிபாடுகள் செய்யும் பொழுது தான் அதனுடைய முழு பலன்களும் வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். எல்லா நாட்களிலுமே நம்ம தெய்வ தரிசனம் செய்யலாம். ஆனால் அதை காட்டிலும் அமாவாசை, பௌர்ணமி இது மாதிரியான நல்ல நாட்களில் செய்யும் பொழுது தெய்வீக ஆற்றல் நிறைந்து இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நேர்மறையான பலன்கள் நிறைய கிடைக்கும். இது போல் பல விஷயங்களுக்கு நம்ம பௌர்ணமியை தான் வந்து பார்க்கறது உண்டு. பௌர்ணமியில் காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை நேரம் சந்திர பகவானை மனமுருகி நீங்கள் தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் என்ன பிரார்த்தனைகள் வைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக பௌர்ணமி அப்படின்னாவே எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு இவங்களை தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. முருகன் வழிபாடு செய்யலாம், சிவபெருமானை வழிபாடு செய்யலாம், அம்பிகையை வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி எந்த கடவுளை வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம்தான். ஆனால் மனசார உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து பயபக்தியோடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். எந்த விதமான வழிபாடுகளுமே செய்ய முடியாதவர்கள் தான் நீங்கள் வந்து தான தர்மங்கள் செய்யுங்கன்னு சொன்னோம். உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. அன்னதானம் செய்யலாம், வஸ்திர தானம் செய்யலாம், இல்லை இல்லாதவர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு கொடுத்து உதவலாம், இல்லை கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் கொடுக்கலாம், சீருடை வாங்கி கொடுக்கலாம், காலணி வாங்கி கொடுக்கலாம்.
பேனா, பென்சில் இது மாதிரி உங்களால் என்னெல்லாம் வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்கலாங்க, தப்பே கிடையாது. இதுக்கு இதை தான் வாங்கி கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எந்த தடையும் இல்லை. தான தர்மம்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாமே செய்யலாம். ஆனால் எல்லாத்த விட சிறப்பான ஒரு தானம் அப்படின்னா அது அன்னதானம் தான். இயலாதவர்களுக்கு, அன்றாடம் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்ததை வந்து செய்யுங்க. அன்னைக்கு அவங்க வயிறு நிறைய சாப்பிட்டு மனசார வந்து வாழ்த்தும் பொழுது அந்த ஆசி உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பல கோடி புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். எத்தனையோ நீங்கள் தெய்வ தரிசனங்களை செய்திருந்தாலுமே கூட அதனுடைய புண்ணியத்தை நீங்கள் அடைஞ்சிருக்க முடியாது. ஆனால் இது மாதிரி செய்யும் பொழுது அன்னைக்கு அந்த புண்ணியத்தை நீங்கள் அடைவீங்க. அதனால தான் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நிறைய பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அது வந்து உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அதை வந்து செய்யுங்க. ஒருத்தருக்கு தான் முடியுது அப்படி அன்னைக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய கையால் அதை வந்து அன்னைக்கு செய்யுங்க. இது மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை நீங்கள் பௌர்ணமியில் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். எல்லா தெய்வத்தினுடைய அருளாசியும் கிடைக்கும். அது மாதிரி பார்க்கும் பொழுது இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த தை பௌர்ணமி பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதனால் கிரிவலம் போகணுன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி நீங்கள் கிரிவலம் போகலாம். ரெண்டாம் தேதி வரைக்குமே கிரிவலத்துக்கு டைம் இருக்குது, போயிட்டு வாங்க. ஸோ இது மாதிரி நல்ல நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அப்படி தான் மகர ராசிக்காரங்களுக்கும் இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா இவ்வளோ காலமாக இருந்த சனி இப்போ உங்களுக்கு விலக போகிறார் இல்லையா? அதனால் அவர் உங்களுக்கு நல்ல நல்ல நிறைய நல்ல விஷயங்களை செய்துட்டு தான் வந்து போக இருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய பழக்கம் உண்டு. அதுதான் வழக்கமும் கூட. இதை தான் கிரகப்பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கிரக மாற்றம் பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகுதுன்னா அதனுடைய தாக்கத்தை பன்னிரெண்டு ராசிக்குமே வந்து கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிக்குமே பார்த்திங்கன்னா அந்த கிரகம் வந்து மாறும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. அப்போ அதனுடைய தாக்கத்தை அடைவாங்க. ஸோ அப்போ பார்க்கும்பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி ஒரு அற்புதமான காலகட்டம். ஏழரை சனி முடிஞ்சிருக்குங்க. ஸோ நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். இனி நல்ல அமைப்புகள் உங்களுக்கு வந்துருக்கு. எல்லா கிரகங்களுமே தனஸ்தானத்துக்கு வந்து போக போகிறாங்க. ஸோ பண மழை கொட்டி கிடக்க போகுது. இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய கடன்கள் எதுவுமே இருக்கவே இருக்காது. இந்த பழைய கடன்களை எல்லாத்தையுமே நீங்கள் முடிச்சுப்பீங்க. ஏன்னா எந்த விஷயமுமே உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காது இனிமேட்டுக்கு. இது நாள் வரைக்குமே கூட உங்களுக்கு எதாவது ஒரு பிரச்சனை கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கு, வேதனையை கொடுத்துட்ருக்கோ அந்த விஷயம் கூட இனி வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இனி பணத்தை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா பணத்தை நீங்கள் வந்து இனிமேட்டுக்கு வாங்கக்கூடிய காலகட்டம்.
இது வரைக்கும் உங்கள்கிட்ட இல்லாத பணத்தை கூட இப்போ வந்து உதயமாயிடும். அதாவது நீங்கள் நாலு பேருக்கு பணம் கொடுக்குற மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு நீங்கள் உருவாயிடுவீங்க. ஐந்து கூடிய சுக்கிர பகவானும் நான் ராகு பகவானும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அபரிவிதமான பணவரவுகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்டீரியர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். பெரிய பெரிய வீட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க, நிறைய வருமானம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கை, பொருளாதாரம் அப்படின்னு எல்லாமே அப்படியே மாறக்கூடிய ஒரு நேரம், தலைகீழாக மாறும். இது வரைக்கும் இருந்த ஆள் வேறு, இனிமேட்டுக்கு இருக்க போகிற ஆளே வேறு அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க. ஸோ நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து புத்திசாலித்தனமும் கூட. எந்த ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னாலுமே அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஐந்து கூடிய சுக்கிரனோட ராகு பகவான் சேரக்கூடிய நேரம் இது அப்படின்றதுனால பெரிய பெரிய நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதாவது பெரிய நிறுவனத்தோட நிறைய ஒப்பந்தங்கள் போட்டுப்பீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஸோ கான்ட்ராக்ட் எடுத்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே சிறப்பான ஒரு அமைப்பு. தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகம் அப்படின்னு எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமும் தனாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. அப்படிங்கும்போது இனிமே தான் மகர ராசிக்காரங்க நிம்மதியான தூக்கத்தையே வந்து தூங்க போகிறீங்க. இவ்வளவு காலமாக பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், இழந்த இழப்புகள் இதை எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. ஏன்னா இழந்ததை எல்லாம் ஈடு சொல்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கவலைகளோடு இருந்த உங்களுக்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றொன்றுமே மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். உங்களுடைய மனசுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவை வந்து கொடுக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, இனி வந்து நம்மளால் எல்லாம் சமாளிச்சிட முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த நாட்களில் சூரியன் உங்களை விட்டு நகர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ சோலாரு, எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக்கல், அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, இப்படி நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்க போகிறீங்க. நல்ல காலகட்டம். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வெட்டியாகவே வீட்டில் இருக்கிறேன்னு பேசினவங்க எல்லாமே நீ நீ வந்து வீட்டிலையே இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுதுங்க. பண வரவுக்கு பஞ்சம் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ பணத்தை பற்றின கவலைகளை இனிமேல் மகர ராசிக்காரங்க விட்டுடுங்க. பொருளாதாரமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் அடிமட்டத்தில் நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட இப்போ அடிக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்ட காற்று உங்களை கோபுரத்துக்கே கொண்டு போகும். அந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் டைம்லேயே நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இவ்வளவு நல்லது நடந்தாலுமே கூட ஒரு சில கிரகங்கள் நமக்கு நல்லது நடக்கக்கூடியதை தடை பண்ணுறதுக்குன்னே இருக்கும் இல்லையா? அதாவது நம்ம நான் வளர்றோம் அப்படின்னா நாலு பேர் நம்மளை கீழே தள்ளுறதுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி தான் கிரகங்களும். ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய தயாராக இருக்காங்க அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன வந்து அதை தடை பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த டைமில் மகர ராசிக்காரங்க ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், ஏன் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சூரியனும் ராகுவும் சேரக்கூடாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ராகுவும் சூரியனும் மகர ராசி நேயர்களே உங்களுக்கு வந்து இணைந்திருக்காங்க ரெண்டாம் இடத்துல. ஸோ இரண்டாம் இடம் அப்படின்னாலே தனவாக்கு குடும்பஸ்தானம் தான். ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் இருக்கிறதுனால குடும்பம், வாக்கு எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய மேலதிகாரிகள் அரசுக்கு எதிராக வந்து பேசுவாங்க. அதாவது கணவரை எதிர்த்து பேசுறது, உத்தியோகத்தில் அதிகாரிகளை எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரியான மனோபாவங்கள், சூழ்நிலைகள் இது எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுப்பாங்க. தலைமையை எதிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குன்னு என்ன இருக்கணும், ஒரு தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு தைரியம்தான். தலைமையை எதிர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய திறமைகளை தான் காட்டணும். அவங்கள எதிர்க்கிறதுனால நமக்கு ஒன்றும் இல்லை. அவங்கள கொஞ்சமாவது நம்ம அனுசரித்து போனால் தான் நம்மளுடைய வேலை நடக்கும். அதனால் இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க, இது நல்லது கிடையாது. மேலும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் தைப்பூசத்தில் கண்டிப்பாக நீங்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒன்றும் தப்பு கிடையாது, விரதம் இல்லாமலும் வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா இறை வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதையுமே இறைவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறதே கிடையாது. இது எல்லாமே நம்மளாக ஏற்படுத்திக்கிறது தான். அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடுகள் செய்துக்கோங்க. தானங்கள் கொடுக்கறது இது மாதிரி எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இறைவன் நம்மக்கிட்ட இருந்து முழுமையாக எதிர்பார்க்கக்கூடியது ஆத்மார்த்தமான பக்தியை மட்டும்தாங்க. ஸோ விரதம் இருக்கிறதையோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தானமோ தர்மமோ நீங்கள் போடக்கூடிய படையலோ இதை எதையுமே அவங்க வந்து எதிர்பார்க்கறது கிடையாது. ஸோ அதனால்
நல்ல மனதோடு வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.